எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறாங்க. இந்த சனி பெயர்ச்சியில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் போது எதெல்லாம் கொஞ்சம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். ஏன்னா நிறைய மீன ராசிக்காரங்க, அதிலும் குறிப்பா உத்திரட்டாதியில பிறந்த வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு ரொம்ப பயத்துல இருக்கீங்க. சரிங்களா? தேவையில்லாத வீண் மன பயம், மன குழப்பத்துல இருக்கீங்க. காரணம், ஜென்ம சனி வந்துடுச்சு, வாழ்க்கையில இன்னும் கஷ்டங்களை கொடுக்குமா, கடுமையா இருக்குமா, பாதிப்புகள் நிறைய இருக்குமா, வேலை இழப்பு ஏற்படுமா, பொருளாதார ரீதியா சிக்கல்கள் இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய கவலைகளை வந்து நீங்க மனசுல வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேரும் ஏற கேள்வி கேட்டீங்க. சரிங்களா? டிஎம்லையும் கேட்டீங்க, தனியாக வந்து மெசேஜ் பண்ணியும் மெயில் பண்ணியும் கேட்டீங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு பதிவாக இந்த பதிவு வந்து இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நான் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நெகட்டிவான விஷயங்களும் நான் போகிறேன். சரிங்களா? பொதுவாக சனி ராசிக்குள்ள வரார். அதாவது நீங்க பிறந்த ராசி மீனம், மீனத்துல உத்திரட்டாதி அப்படின்னு நட்சத்திரக்குள்ள சனி வருகின்ற காலகட்டங்கள் சற்று சவால்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அது வயதிற்கேற்ற மாதிரியான சவால்களா கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு தற்போது சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள வரார். சரிங்களா? இந்த ஆண்டினுடைய கடைசி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பூரட்டாதியில இருந்து உத்திரட்டாதிக்குள்ள நுழைஞ்சிருவார். ஸோ அப்போ ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்துக்குள்ள பயணிக்கும் போது உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சற்று சவால்களை கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? சரி, இதுல என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பார்க்க, இந்த முதல் விஷயம், சனி ராசிக்குள்ள இருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். சரிங்களா? இந்த 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். ஸோ இந்த இடங்கள் பார்க்கும்போது தனியுடைய பார்வைகள் படுகின்ற இடங்கள் பாதிப்பு அடையும். ஆனா இதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, சனி பார்க்கின்ற 10ஆம் பாவமான தொழில் ஸ்தானத்தை குருவும் சேர்ந்து பார்வை செய்வார். சரிங்களா? ஸோ அப்போ குரு, அதாவது 10க்குடையவன் 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதால நிச்சயமா இந்த காலகட்டம் உறுதியா நான் சொல்றேன், மீனத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்காது. சரிங்களா? சவால்கள் இருந்தாலும் அதை ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக பணிச்சுமைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க, ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. சரிங்களா? அதாவது நீங்க வந்து பண்ணவே மாட்டீங்கன்னு சொல்லி இதை கொடுப்பாங்க, ஆனா நீங்க அதை உறுதியா பண்ணி முடிச்சிருவீங்க. அதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாம வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக முன்னேற்றங்களை கொடுக்கும்.
ஏற்றங்களை கண்டிப்பாக பார்ப்பீங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜென்ம சனி ஆரம்பிச்சிடுச்சு, புதுசாக தொழில் ஆரம்பிக்காத, வேலை பெருசா மாறாதான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா அப்படி கிடையாதுங்க. இந்த ஜென்ம சனியில நீங்க மாற்றங்கள் மேற்கொள்ளலாம், தப்பே கிடையாது. ஏன்னா குருவினுடைய வலு அதிகமா இருக்கு. குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க எடுக்கும்போது அது வெற்றியை கொடுக்கும், உறுதியா கொடுக்கும். காரணம் 12ஆம் இடத்துல ராகு. நிறைய மீன ராசிக்காரங்க அடுத்த ஒரு 1.5 வருஷத்துல நிறைய பேர் வெளிநாடு போக போறீங்க, அல்லது வெளிமாநிலத்துல போய் செட்டில் ஆக போறீங்க, வேற ஸ்டேட்லயாச்சும் போய் செட்டில் ஆவீங்க, கண்டிப்பா செட்டில் ஆவீங்க, அல்லது வேலைக்காக போவீங்க. கண்டிப்பா நான் சொல்ற மாதிரிங்க, உறுதியா இதை எழுதி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம மாற்றங்களை அதிகமாக வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல சுப செலவுகள், நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. மங்களகரமான நிகழ்வுகள் வாழ்க்கையில நடக்கும். குறிப்பா திருமணம் போன்ற சுப காரியங்கள் தற்போது செய்யலாம், தாராளமா செய்யுங்க, தப்பே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது, வீடு மனை வாகன வசதிகள் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே தற்போது நீங்க மேற்கொள்றது சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? ராசிநாதன் ஓரளவுக்கு வலுவா இருக்கார். சரிங்களா? அவர் வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்து ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நிச்சயமா இந்த காலகட்டங்கள் வேலை ரீதியாக பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனா சம்பாத்தியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவாகும். காரணம் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல ராகு. அந்த விரயமானது சுப விரயமா தான் இருக்கும் உங்களோட வாழ்க்கையில. சரிங்களா? தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பாக இருக்காது. தேவையான அத்தியாவசிய செலவாக மட்டுமே அந்த செலவானது இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி நான் 2 பகுதியை நான் பிரிச்சு சொல்றேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் 1.5 வருஷம், அடுத்த 1.5 வருஷம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பகுதியில பார்க்கும்போது நிறைய செலவுகள், நிறைய பண விரயங்களை கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும். ஆனா இரண்டாவது பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீர்க்கமா தெளிவா இருப்பீங்க, புத்திசாலித்தனமா யோசிப்பீங்க, சொத்து பத்துக்கள் அதிகமாக சம்பாதிப்பீங்க, செலவுகள் குறைவாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க, குழந்தை செல்வத்தை கொடுக்கும். சரிங்களா? திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த புத்திர பிராப்தியை உறுதியாக கொடுக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த விஷயங்கள் நீங்க வந்து ஏதாச்சும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணலான் இருக்கீங்க அப்படின்ற போது இந்த 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு பண்ணுங்க, 2025ல தொடாதீங்க. காரணம் ஜென்ம சனி. சரிங்களா? ஜென்ம சனி ராசிக்குள்ள இருக்கிறனால 2026 ஜூன் மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தன போக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்குள்ளேயே ஒரு சோம்பல் தனம் கண்டிப்பாக வரும். எந்த ஒரு காரியத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போடுகின்ற ஒரு தன்மையை நீங்க வளர்த்துக்க ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? ரொம்ப காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு எழுந்துகிட்டு இருந்தவங்க கூட இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மணி 7 மணிக்கு எழுந்துக்க ஆரம்பிப்பாங்க. எதுலையுமே கொஞ்சம் லேட்டா போவீங்க, லேட்டா பண்ணுவீங்க, எல்லாத்துலயுமே ஒரு தடை தாமதங்கள் இருக்கும். சரிங்களா? அதுதான் அந்த மெத்தன போக்கு தான் சனி கொடுப்பார். சனி அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோம்பல் தனம், ஒரு மந்தத்தனத்தை கொடுக்கின்ற கிரகம். சரிங்களா? இதுல குரு பார்வையில் இருக்கும்போது நிதானத்தை கொடுப்பார். குரு பார்வையில் இல்லாத சனி வந்து பாத்தீங்கன்னா சோம்பல் தனத்தை கொடுப்பார். அதுதான் ரெண்டுத்துக்கும் அதுதான் வித்தியாசம். சரிங்களா? நிதானத்துக்கும் சோம்பல் தனத்துக்கும் இதுதான் வித்தியாசம்.
அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகளை கொடுத்து அதன் பிறகுதான் வெற்றியை கொடுப்பார். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களால் சற்று வஞ்சிக்கப்படுவீங்க, சரிங்களா? கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கலத்தரம் சார்ந்த வழியில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொடுப்பார். ஃபேமிலியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சரிங்களா? விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையா இருக்கிற நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு நிச்சயமா ரொம்ப நல்லாவே வருவீங்க வாழ்க்கையில். அதே போல ராகுவினுடைய நிலை சிறப்பா இருக்கிறதுனால எதிலும் வெற்றி, கண்டிப்பாக நீங்க வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல ராசிக்குள்ள ராகு இருந்ததுனால நிறைய போராட்டங்கள், நிறைய ஏமாற்றங்களை பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த ராகு நிச்சயமா கெடுக்க மாட்டார், நிச்சயமா உறுதியா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.